இந்த புரட்டாசி மாசம் துவங்கினாலே வருஷத்துக்கு ஒரு முறை நாம செய்யக்கூடிய மகாளயபட்சம் வந்து, மகாளயபட்சத்தின் சிறப்புகள் என்ன, 15 நாட்கள் என்னென்ன செய்யணும், எந்தெந்த விஷயங்களை பொதுமக்கள் தவிர்ப்பது சிறப்பு?
18ஆம் தேதி ரெண்டாவது நாள் உங்களுக்கு வந்து அந்த மகாளய பட்சம்ன்றது ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ பிரதம திதியிலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது.
அது 15 நாள் ஆமாம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நம்மளால என்ன முடியும், நான் வந்து கடன் வாங்கி எதுவும் பண்ண சொல்லலை, இருக்கிறத வச்சு சில பேர் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா துர்மரணங்கள், இந்த நெகட்டிவ்னால பாதிக்கப்பட்டு மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் தான் இறக்க போறேனே தெரியாம இறந்துருப்பாங்க, புல்தடக்கி இறந்த மனுஷன்னு சொல்லுவாங்க.
இருக்கிறத வச்சு.
ஸோ எதிர்பாராத நேரத்தில் அந்த மரணம் சம்பவிக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகமில்லாத வாழ்க்கையில நீங்க இது பண்ணலாம். உள்பட இந்த 15 நாட்கள் என்னால் என்ன முடியுமோ நான் பண்ண போறேன், நீங்களும் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்து நான் நம்புறேன்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களுக்காக இப்போ புரட்டாசி மாதம் துவங்க போகுது இல்லையா? இந்த புரட்டாசி மாதம் துவங்கினாலே வருஷத்துக்கு ஒரு முறை நாம் செய்யக்கூடிய மகாளயபட்சம் வந்துடும். ஸோ மகாளயபட்சத்தின் சிறப்புகள் என்ன, 15 நாட்கள் என்னென்ன செய்யணும், எந்தெந்த விஷயங்களை பொதுமக்கள் தவிர்ப்பது சிறப்பு?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அவங்களோட அருள்வாக்கு மூலிமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்கிறாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ளிருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவியோட அனுகிரகத்தினால நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் முடிஞ்ச ஒரு தெரிஞ்ச பதிலை சொல்கிறேன். புரட்டாசி மாதம் வந்தால் எல்லாரோட மைண்டில் போய் ஃபஸ்ட்டு உட்காருது, ஐயோ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க, நம்ம வீட்டில் எல்லாரும் அந்த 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 மாதம் சில பேர் வெறுப்பாங்க, சில பேர் லைக் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
எதனாலனா அதில் 5 வாரம் வரும், அந்த 5 வாரம் தழுவ போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தழுவுனா பெருமாளை வழிபாடு பண்ணுற நாள் அப்படின்ற மாதிரி அந்த மாதம் அப்படின்ற மாதிரி அவங்க வச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேருக்கு தெரியாத, சில பேர் தெரிஞ்சிருக்கும், அந்த
பட்சம்ன்றது.
மாலையபட்சம் அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த 15 நாட்கள், அதாவது எப்போன்னா நம்ம இப்போ வரப்போகிற 17ஆம் தேதி பௌர்ணமி வருது, அப்போ புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம்
18ஆம் தேதி ரெண்டாவது நாள் உங்களுக்கு வந்து அந்த மகாளய பட்சம்ன்றது ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஸோ பிரதம திதியிலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது.
அது 15 நாள் ஆமாம் ஸ்டார்ட் ஆகுது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் பிறப்புன்னு இருந்தால் இறப்புன்றது இருக்கு இல்லையா, அது தெய்வமாக இருந்தாலும் அந்த இறப்புன்றது உருஜிதமாகுது. அப்போது அந்த இறந்த நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் அந்த பூலோகத்தில் அந்த ஆன்மா விடுவாங்க. அந்த ஆன்மா வந்து யாருக்கணுக்கும் தெரியாது, ஆனால் அது வந்து அந்த ஆன்மா வந்து அழுகும் அழுகும் பொருளும், நான் இங்கே தான் இருக்கிறேன், என்னை ஏன் நீங்கள் நினைக்கலன்ட்டு.
சூக்ஷம ரூபமா இருக்கும். ஆனா ம்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யார் அந்த கொல்லி போட்டாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படைகள் வைக்கிறதும் காக்காக்கு வைக்கிறதும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் விழுந்தது அப்படின்னு ஒரு சாங்கியம் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யம தூதர்களோ சிவ தூதர்களோ அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் வந்து யமலோக பயணம் ஒரு வருடம் தொடங்கும்.
ம். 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 பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி ம்.
இறந்த நாள்ல இருந்து அந்த 10 நாளுக்கு அப்புறம் யமலோக பயணம் தொடங்கும்.
ம். ம்.
அந்த ஒரு வருடம், அந்த ஒரு வருடத்துல தான் இந்த வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாலைய அக்ஷரம்.
ம். மகாளயபட்சம். ம்.
இதுல வந்து இந்த 15 நாள் இறந்தாலே 10 நாள் தான் அலோவ் பண்றாங்க. இந்த 15 நாள் வந்து இப்போ ரீசெண்டாக இறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே இறந்த ஆன்மா சுரூபமாக இருந்தாலும் சரி, ஸோ ஆன்மாக்கு அழிவு கிடையாது, உயிருக்கு மறுபடியும் பிறப்பு உண்டு.
ம். ம். ம்.
அதனால அந்த 15 நாட்கள் அந்த பெருமாளோட திருப்பாதிலேருந்து அந்த வைகுண்டத்துலேருந்து திறந்து விடுவாங்க, எல்லாரும் போங்க பூலோகத்துக்கு போங்கன்னு.
ம். ம்.
இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ணன் இருக்கார் இல்லைங்களா, கர்ணன் வந்து பூலோகத்துல அவதாரம் பண்ணி அவர் எல்லா விதமான தான தர்மங்களும் பண்ணிட்டார்.
ம்.
ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேலோகம் போகும் பொழுது அந்த சொர்க்கலோகத்துல அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுது, தாகம், பசி.
ம். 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 பசி.
அங்க இருக்கிறவங்க பார்த்தா அந்த மாதிரி உணர்வே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அவர் என்ன பண்றதுன்னு தெரியல, யாரை கேட்கறதுன்னு தெரியல.
ம்.
சரின்னு சொல்லி அங்க தேவகுரு இருக்கிறாரு. அந்த தேவகுரு கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு என்னன்னு தெரியல, தண்ணி தாகமா இருக்கு, பசியும் எடுக்குது, இங்க எங்க கிடைக்கும் அப்படிங்கிறது.
ம். ம்.
சொர்க்கம் வந்தாலே எல்லாமே ஃபுல்ஃபில் ஆனாதான் சொர்க்கம் வர முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் தோணாது. ஆனா இவருக்கு தோணுது அப்படின்னும் பொழுது அவரு கொஞ்ச நேரம் தியானத்துல இருந்து சொல்றாரு, உன்னோட ஆள்காட்டி விரல் இருக்குல்லையே, இந்த ஆள்காட்டி விரலை வாய்க்குள்ள வச்சு லைட்டா இது பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு அந்த உணர்வு போயிடும்.
ம். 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 ம்.
அவர் அந்த மாதிரி வாயில வச்சு சப்பி பார்க்குறாரு, உடனே அந்த பசி போகுது, தண்ணி தாகம் நின்று போகுது.
ம்.
இவருக்கு சந்தேகம், கேட்டதுக்கு தண்ணி கொடுக்கல, ஒரு கிளாஸ்ல கூட தண்ணி கொடுக்கல, சாப்பாடும் போடல, என்னதான் நடக்குது?
ம். ம். ஆமா. சாப்பாடும் கொடுக்கல.
அப்போ நமக்கும் அந்த குழப்பம் வரும் இல்லையா, நம்மளாம் மனுஷர்களும் இல்லையா.
ம். ம்.
ஸோ அவர் கேட்கிறார், என்ன நடந்தது?
ம்.
பூலோகத்துல வாழும்போது கர்ணா, நீ எல்லா விதமான தானத்தையும் பண்ண, வலது கையில கொடுத்தா இடது கைக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லி இடது கையிலேயே கொடுத்துட்டு வந்த, அந்த சாப்பிட்ற நேரமா இருந்தா கூட அது கூட பார்க்காம அந்த கை கழுவாம கூட நீ கொடுத்ததெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம். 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 ம்.
ஆனா நீ போடாத ஒரு விஷயம் என்னன்னா அன்னதானம்.
ம்.
ஏன் அதை அவர் பண்ணலை அப்படின்னா, அந்த அன்னதானம் பண்ணணும்னா இப்போ நம்ம பண்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அந்த காலத்துல.
ம்.
யார் வந்தாலும் அவங்கள வந்து பாத பூஜை பண்ணி அவங்க ராஜ உபசரணம் பண்ணுவாங்க.
ம்.
அது ஒரு பெக்கரா இருந்தா, ஒரு ஏழையா இருந்தா கூட ராஜ உபசரணம் பண்ணி அவங்களுக்கு குஷ்டரோகமோ இந்த மாதிரி வியாதியா இருந்தாலும் ராஜ உபசரணம் பண்ணி அவங்கள உட்கார வச்சு அவங்க வயிறு நிறைய சாப்பிட வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கையில கொடுத்து அவங்க கையில ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாங்க.
ம். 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 ம்.
அப்போ அதுக்கு டைம் டேக்கன் ஒரு அரை நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த அரை நாள்ல நான் 100 பேருக்கு தானம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கர்ணனோட கான்செப்ட்ல வச்சிருந்தாரு.
வேற தானங்கள் பண்ணிடலாம். ம்.
அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னும் பொழுது அவர் தேர்ல ஏற போறாரு.
ம்.
ஒரு அந்தணர் வந்து கேட்கிறாரு, ஐயா ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு வேணும்.
ம்.
ஒரு கை நிறைய பொற்காசை மூட்டை எடுத்து இந்த வச்சுக்கோ, போய் சாப்பிடு.
ம்.
பசிக்குதுன்னு கேட்குறேன், இந்த காசை கொடுத்தா இந்த காசை சாப்பிட முடியுமா?
ம்.
இப்போ எனக்கு பசி தாகம் அப்படின்றார். என்னையா அது காசு கொடுத்தா போய் வாங்கி சாப்பிடுயானா அதையும் விட மாட்டேன், என்னதான் பண்றதுன்னு யோசிக்கிறார். அதோ பார் அந்த இடத்துல தண்ணி கொட்டும், தண்ணியை குடிச்சுக்கோ, அதே இடத்துல சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுக்கோ ஃப்ரீயா அப்படின்றார். அந்த அன்னதான புண்ணியம் இந்த ஆள்காட்டி விரல்ல ஒட்டினதுனால அந்த இது பண்ணும்பொழுது இதுக்கு இதை கேட்ட கர்ணனுக்கு உடனே தான் பண்ண தவறை நினைச்சு வருந்துறார்.
விரலுக்கு கிடைச்சிருக்கு.
யமலோகத்துல ஒரு இது இருக்கு, ஏன்னா தர்மத்தின் ராஜன் யம தர்மராஜன் இல்லையா? எல்லா உயிரினமும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அந்த சொர்க்கலோகம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் அதோட ஆசைக்காக வந்து கேட்குமா. அந்த மாதிரி கர்ணனும் போறார்.
ம். ம்.
தர்மராஜா எனக்கு ஒரு ஆசை, என்ன பூலோகத்துல பிறக்கணுமா? எல்லாரும் கேட்கறது தானே.
ம்.
ஆமா, எத்தனை எப்படி வேணும்?
ம்.
ஏன்னா நிறைய கொடையை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரி வேணும் அப்படின்னு 15 நாள் போதும், வேற எக்ஸ்ட்ரா நான் ரொம்பலாம் கேட்கல, 15 நாள் போதும்.
ம்.
ஒரு ராஜாவோட உடல்ல தான் எனக்கு வேணும், ஏன்னா ராஜாவா இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
ம். ம்.
அதனால அந்த ராஜா அந்த நேரம் பார்த்து ஒரு ராஜா சீக்காய் சித்தியாரார் அவரோட உடல்ல கர்ணனோட ஆன்மா வச்சு அந்த நாள்ல இருந்து அந்த 15 நாள் வரைக்கும் வயிறார ஊருக்கே சாப்பாடு போடுறாரு. அந்த சாப்பாடு இவரும் சாப்பிட்றாரு.
ம்.
15 நாளுக்கு அப்புறம் அந்த யம தர்மராஜன் வந்து இந்த கர்ணனோட ஆன்மாவை கொண்டு மேல கொண்டு போறாரு. அப்ப கேட்கிறாரு, கர்ணா சந்தோஷமா, மன திருப்தியா இருக்கேன், ஏன்னா நான் பண்ண தானத்திலேயே இந்த ஒரு தானம் தான் என் வாழ்க்கையில திருப்தியை கொடுத்த தானம்.
பண்ண முடியுது.
எவ்வளவுதான் பொன் பொருளை கொடுத்தாலுமே, ஏன்னா கடைசியில நான் பண்ண புண்ணியத்தை கூட கிருஷ்ணன் யாசகம் வாங்கினார், அப்ப கூட இந்த திருப்தி கிடைக்கல. ஆனா இந்த அன்னதானம் பண்ண இல்லையா, அந்த திருப்தி எனக்கு முழுமையா இருக்கு, எனக்கு இன்னொரு வர வேணும், என்ன மறுபடியும் பிறக்கணுமானார்.
ம்.
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் கேட்கல. இந்த 15 நாட்கள் யார் ஒருத்தர் அவங்களோட மூதாதையர், அதாவது இறந்தவங்களை நினைச்சு பண்ணக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்கு பெருகும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்மளால முடிஞ்சா தினமும் ஒரு 12 பேருக்காவது சித்திரான்னம் சொல்லக்கூடிய புளியோதரையோ இல்லை லெமன் சாதமோ தயிர் சாதமோ இல்லைன்னா சாம்பார் சாதமோ மந்தார இலை தையலைன்னு சொல்லுவாங்க, அதில் பேக் பண்ணி வித் வாட்டர் பாட்டிலோட தானமாக கொடுக்கலாம். ரோட்ல சாப்பாடுக்கே வழி இல்லாதவங்களுக்கு. வஸ்திர தானம், சில பேர் பார்த்தீங்கன்னா ரோட்ல வந்து மனநலம் குன்றி ஆடைகள் கிழிஞ்சு அந்த அழுக்கு வஸ்திரங்களை அணிஞ்சிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஆடை தானம் பண்ணலாம். ஸோ 100 ரூபா 200 ரூபா கொடுத்தோம்னா ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்கும், அதை ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு தானமாக அதை கொடுக்கலாம். ஸ்லிப்பர் தானம் கொடுக்கலாம். செருப்பு வந்து உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானை குறிக்கும். ஸோ அதுக்கு வந்து எனக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்தது, ஸோ இருந்தாலும் பரவாயில்ல.
செருப்புன்னு போட்டா
ஸோ அந்த ஸ்லிப்பர் தானம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நடக்கும் பொழுது அந்த கால் சூடு படாமல் கல் முள் குத்தாமல் அவங்கள பாதுகாக்க ஸ்லிப்பர் தானம் கொடுக்கலாம்.
நிச்சயம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நீராகார தானம் கொடுக்கலாம். அதாவது மோர், இந்த வெயில் நேரத்தில் இந்த மோர் தானமாக கொடுக்கலாம், தண்ணீர் தானமாக கொடுக்கலாம், பானகம் தானமாக கொடுக்கலாம்.
மோர், பானகம் கொடுக்கலாம்.
அதே மாதிரி அந்த எள் கலந்த சாப்பாடு செஞ்சு தானமாக கொடுக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடை தானமாக கொடுக்கலாம்.
ம். வெயிலுக்கும் உதவும், மழைக்கும் உதவும்.
ஆமாம், மழைக்கும் உதவும். சில பேர் இந்த வீடுகள் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க இந்த டென்ட் மாதிரி, நம்மளால வீடு கட்டி கொடுக்க முடியாது, அதனால டென்ட் மாதிரி இருக்கிற அந்த விஷயங்கள் தானமாக கொடுக்கலாம். அந்த ரோடு ஓரம் படுக்கிறவங்களுக்கு அந்த போர்வை தானமாக கொடுக்கலாம், தலையணை தானமாக கொடுக்கலாம்.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி, அதாவது நம்மளால என்ன முடியும், நான் வந்து கடன் வாங்கி எதுவும் பண்ண சொல்லலை, இருக்கிறத வச்சு இப்போ ஒரு நாளைக்கு என்னால் ஒரு 500 ரூபா ஸ்பெண்ட் பண்ண முடியும், இல்லை 200 ரூபா ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா, இல்லைங்க இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா காக்காக்கோ இல்லைன்னா ஒரு ஜீவராசிகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறறிவு உள்ள மனுஷனுக்கு இல்லாமல் மற்ற ஜீவராசிக்கு ஒரு எறும்புக்கோ இந்த மாதிரி தானங்களை பண்ணி தானம் பண்ணாலே அது வந்து நமக்கு புண்ணிய கணக்கில் வந்து சேர்ந்துடும்.
ம். இருக்கிறத வச்சு.
அதனால கொடுக்கும் பொழுது இறைவா உன்னோட அருள்கிரகத்தினாலையும் ஆசினாலையும் இன்னைக்கு இந்த உடலை பெற்று வருமானத்தை சம்பாரிச்சு ஒரு 10 பேருக்கு உதவுற நிலையில வச்சிருக்கிற இது இந்த கொடுக்கக்கூடிய இந்த தானத்தோட புண்ணியத்தை எங்க வீட்டுல வாழ்ந்து இறந்த மூதாதையருக்கும் என்னோட குலதெய்வத்துக்கும் கொடுத்துரு. அந்த வாழ்ந்து இறந்த மூதாதையர்ல 64 தலைமுறை நினைச்சோம்னா ரொம்ப சிறப்பு. சில பேருக்கு அம்மா பிடிக்கும், சில பேருக்கு அப்பா பிடிக்கும், சில பேருக்கு பாட்டி பிடிக்கும், தாத்தா பிடிக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு பர்டிகுலராக பிடிக்கும்னா இந்த புண்ணியா சக்தி அவங்களுக்கு கொடுத்துருங்க, என் குலதெய்வத்துக்கு கொடுத்துங்கன்னு சொன்னாங்கன்னா அது பல மடங்கு பெருகும். யமலோக பயணம்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த 15 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க யமலோகத்துக்கு போவாங்க. அப்போ நம்ம இங்க இருக்கிறோம், இப்போ அடுத்தது நமக்கு பிறவின்றது உண்டு, நிச்சயமா இருக்கு. எல்லாருக்குமே அவங்களோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப பிறவிகள் உண்டு. ஸோ நம்ம பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் நம்மளோட அடுத்த ஜனனம் இருக்கிறோம் இல்லையா. இப்போ இவங்க கொடுக்குற தர்ப்பணங்கள் இந்த 15 நாளும் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
ம்.
ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணியாலம் இந்த 15 நாளும் இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் மாலியத்தில் செத்துறேன், மாலிய மாசம் செத்துறேன், எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து மாலிய மாசம் மாலிய மாசம் வச்சுருவாங்க. இந்த 15 நாள் கொடுத்து அந்த மாலிய அமாவாசை அப்போ தான் அந்த மறுபடியும் அந்த முழுமையடைஞ்சு அந்த கேட் ஓப்பன் ஆகும், அவங்க போவாங்க.
முழுமையடைது. போவாங்க.
சில பேர் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா துர்மரணங்கள், இந்த நெகட்டிவ்னால பாதிக்கப்பட்ட மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் தான் இறக்க போறேனே தெரியாம இறந்துருப்பாங்க, புல்தடக்கி இறந்த மனுஷன் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ எதிர்பாராத நேரத்தில் அந்த மரணம் சம்பவிக்கிறது. இந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபமும் ஆக்ரோஷமும் அவங்களோட மனதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் தோணாது. ஸோ இருக்கும்போது வித் பாடியோடு இருக்கும்பொழுது ஒரு எண்ண அலைகளும், வித்தவுட் பாடியில் இருக்கும்பொழுது அந்த சோலுக்கு வந்து ஒரு எண்ண அலைகளும் அந்த சூட்சும ரூபம் மாறும் பொழுது ஒரு எண்ண அலைகள் வந்துடும்.
ம். ம்.
ஸோ அந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் நம்ம மேலே தான் காட்டுவாங்க. இந்த தான தர்ம புண்ணியங்கள் நம்ம பண்றதுனால அவங்களுக்கு வந்து அது மாற்றம் கொண்டு.
ம்.
ஆனால் எந்த சூழ்நிலையும் இந்த 15 நாட்கள்ல யாருக்கும் காசு கொடுக்கக்கூடாது.
ம்.
நம்ம கையினால காசை கொடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அது நமக்கு பாவமா வந்து சேர்ந்துரும்.
ம். ம்.
ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் குடும்பம் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப வயதானவங்க, அவங்க எதுவும் பண்ண போறது இல்லை. அவங்களுக்கு கேட்டாங்கன்னா ஆமா பிஸ்கெட்டாவது நீங்க வந்து ஐயா பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த உடனே ஒரு பிஸ்கெட்டாவது அங்கே வந்து வாங்கி கொடுங்க, ஒரு பன்னு வாங்கி கொடுங்க.
ம். நமக்கே தெரியும் இல்லையா? அந்த மாரி நபர்களுக்கு. ம்.
இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த அன்னதான புண்ணியம், அதாவது தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் பண்ணும்போது நமக்கு நிதானம்ன்றது ஒன்று வரும். அந்த நிதானம் கிடைக்கும் போது நமக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. தான தர்மம் கொடுத்து கொடுத்து கை செவந்து போகணும். அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த அளவுக்கு கொடுக்கணும்னா கடவுள் நமக்கு வருமானத்தை கொடுக்கணும். வருமானம் கொடுக்கணும்னா நம்ம கொடுக்கணும்னு எண்ணம் வந்தாலே வருமானம் தானா வந்துடும்.
வந்துரும் தானா.
ஏன்னா எனக்கு அப்படின்னு எடுத்து வைக்கும் போது கடவுள் கொடுக்க மாட்டார். ஊருக்கு அப்படிங்கும் போது கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம்னா, குசேலன் வந்து கிருஷ்ணனுக்கு கொடுக்கணும்னு எடுத்துட்டு போய் கொடுக்கவே இல்லை, கையிலேயே வச்சுட்டு இருந்தாரு.
ஆமா, கையிலேயே வச்சிருப்பாரு.
டே குர்ரா அப்படின்னு புடுங்கிட்டாரு. புடுங்கின நிமிஷம் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் செல்வ செழிப்பு வந்துருச்சு. ஸோ கடவுள்கிட்ட கொடுக்கணும்னு போது நம்ம கொடுத்துடணும். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அதோட ஒரு 100% அதிகமான பலன் எப்போ கிடைக்கும்னா இந்த இதுல.
இந்த 15 நாட்கள்ல
ஏன்னா இது தேவர்களோட இந்த மாசம் சொல்லுவாங்க, காலையில விழித்திருக்கிற மாதம்னு சொல்லுவாங்க. அதனால இது அவங்களுக்கு பகல் நேரம். ஸோ நம்மளை கண்டிப்பா கண் நோக்கி பார்ப்பாங்க. அப்போ பித்ருவோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைச்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில எந்த கஷ்ட துன்ப துயரத்துல இருந்து நம்ம மீண்டு வெளியே வர முடியும். இந்த நேரத்துல இந்த திருமணம் ஆகாம இருப்பாங்க, குழந்தை பேர் இல்லாம இருப்பாங்க, சில பேர் ரோகத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவு பண்ண தயார், ஆனா ஒரு இதுல வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மனநிலைகளை மாத்தி அவங்க எல்லாருக்கும் கொடுத்து வாழும் பொழுது, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நாங்கள் யாரும் இப்போ கூடி வாழ்றது கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது, ஒவ்வொருத்தரோட அவங்களோட எண்ண அலைகள் ஒவ்வொரு வீட்டை பாதிக்கிறது. ஸோ கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடுறாங்க, மாப்பிள்ளையை தனியாக கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி மாறி போனதுனால யாருக்குமே அந்த தர்ப்பணங்கள் சரியாக கொடுக்கறது இல்லை, யாருக்குமே வந்து அந்த புண்ணிய சக்தி போய் சேரலை. அதனால அந்த வீட்டில் நிறைய பித்ரு சாபங்கள், பித்ரு தோஷம் நிறைய தான் வருது.
இருக்கு.
ஸோ இதை மாத்துறதுக்கு ஒரு அற்புதமான காலம் இது. அதாவது நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
நேரம் கிடைக்காதா அப்படின்னு தவிச்சிட்டு இருப்பாங்க. நிச்சயமா நிச்சயமா.
இந்த 18ஆம் தேதி 18ன்னு கூட்டினீங்கன்னா 9 அங்காரகன் வரும். ஸோ உங்களுக்கு வந்து பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகமில்லாத வாழ்க்கையில நீங்க இது பண்ணலாம். ஸோ பெருமாளோட திருப்பாதத்துலேருந்து அந்த அந்த மாதத்துல வந்து வெளியில வரக்கூடிய அந்த 15 நாட்கள் அமாவாசையோட சேர்த்து நீங்க பண்ணும் பொழுது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ வீட்டில் வந்து இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த அமாவாசை தினத்துல தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த 15 நாள் கொடுக்க ரொம்ப விசேஷம். ஒரு நாள் கொடுக்க முடியலன்னா பிரச்சனை இல்லை, 15 நாளும் கம்பல்சரி கொடுக்கணுமானா இந்த 15 நாள் என்னால் எப்போல்லாம் முடியும் அப்போ கொடுக்கலாம்.
அப்பெல்லாம் கொடுத்துக்கலாம்,
தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணணும். சில பேருக்கு ரத்த தானம் பண்ண முடியினாலும் இந்த ரத்த தானமும் பண்ணலாம்.
தானம் பண்ணலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களோட உயிரை காப்பாற்றும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பக்தி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகமும் இருக்குது.
நிச்சயமா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ், அதாவது பிரபஞ்சம்ன்றது நமக்கு கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. ஆனால் திருப்பி நம்ம தான் கொடுக்க மாட்டோம். அந்த கொடுக்கறதுக்கான ஒரு காலம் இது.
கண்டிப்பா
ஸோ நான் உள்பட இந்த 15 நாட்கள் என்னால் என்ன முடியுமோ நான் பண்ண போகிறேன். நீங்களும் பண்ணுவீங்க இந்த வீடியோ பார்த்து நான் நம்புகிறேன். எதனாலனா எந்த ஒரு விஷயத்துக்கும் காரணமின்றி காரணம் கிடையாது. இன்னைக்கு இந்த கேள்வி இவங்க கேட்கணும், இந்த கேள்வி மூலியமா நான் இந்த பதிலை சொல்லணும், அதன் மூலியமா உங்க மனசுல இது தோணணும், நீங்களும் தான தர்மம் பண்ணணுன்றது இறைவன் போட்ட கட்டளை.
பதில் சொல்லணும்.
ஸோ இறைவனோட கட்டளையை யாரும் மீற மாட்டீங்க. உங்களோட பித்திருக்கள் இந்த வழியில கேட்கறாங்க நான் நம்புறேன்.
ஸோ நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இந்த 15 நாட்கள் தர்ப்பணம் கொடுங்க. இந்த 15 நாட்கள் நீங்கள் இது பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையிலும் பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பார்க்கலாம்.
நிச்சயமா ரொம்ப ஒரு சிறப்பான பதிவாக கொடுத்தீங்க. மக்களுக்கு வந்து பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும். இந்த 15 நாட்களும் மாலைபட்சம் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் அவங்களும் செய்யணும், நம்மளும் இணைந்து செய்யலாம்.
ஆமா, நன்றி.
நல்ல தகவல், நன்றி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.